இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ விற்பனைக்காக நிற்கிது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த ஆட்டோ விற்பனைக்காக நிற்கிது. இரண்டாந்தர வாகனங்களை விற்பனை செய்கிற ஒரு விற்பனை நிலையத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ விற்பனைக்காக இருக்குது. இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஆட்டோ எத்தனையாம் ஆண்டு மாடல் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இந்த ஆட்டோ 2004ஆம் ஆண்டு மாடலாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ ஒரிஜினலாக வந்த ஒரிஜினல் பெயிண்ட் வளத்தோடு தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ நின்று கொண்டிருக்குது. இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த ஆட்டோ எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், செகண்ட் ஓனர் பதிவில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சிவப்பு கலர் ஆட்டோ இருக்குது. அதே போல் இந்த ஆட்டோவை நீங்கள் இரண்டு அடிப்படையிலையும் வாங்கிக்கொள்ள முடியும். லேசிங் போடுற அப்படின்னு சொன்னாலும் போட்டு வாங்கிக்கொள்ள முடியும். ரெடி காசில் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். நாங்கள் இரண்டு தகவலையும் பார்ப்போம். லீசிங்கில் போடுறது அப்படின்னு சொன்னால், இந்த ஆட்டோக்கு, இந்த ஏ ஜூ நம்பர் இந்த ஆட்டோக்கு எவ்வளவு லீசிங் போடலாம் அப்படின்னு பார்த்தா 6 லட்சம் வரைக்கும் நீங்கள் லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். அதாவது இந்த ஆட்டோவுக்கு 6 லட்சம் வரைக்கும் லீசிங் தருவாங்க. அதே நேரம் இந்த வாகனத்துக்குரிய டவுன் பேமெண்ட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 3,40,000 ரூபா கொடுக்க வேண்டி வரும். ஆக மொத்தத்தில் இந்த வாகனத்தை நீங்கள் ரெடி காசுக்கு எடுக்கிறது அப்படின்னு சொன்னால், ஓனர் சொல்கிற விலை, அதாவது அந்த வாகன விற்பனை தளத்தினுடைய உரிமையாளர் சொல்கிற விலை 9,40,000 ரூபா சொல்கிறார். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோவுக்கு நேரில் வந்து விலை விவரங்களை பேசிக்கொள்ள முடியும். விலை பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலையாகத்தான் இருக்குது. இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஆட்டோ யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எந்த இடத்துல இருக்குது, அதாவது இந்த வாகன விற்பனை தளத்தின் முகவரியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்குது ஏஎஸ் ஆட்டோ மார்ட் அப்படின்னு சொல்லி, அதாவது யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியும் யாழ்ப்பாணம் நாவலர் வீதியும் இணையிற சந்தி, அதாவது உதயன் பத்திரிகை நிறுவனம் இருக்கிற அந்த உதயன் சந்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த சந்தியிலிருந்து நாங்கள் நாவலர் ரோட் பக்கமாக திரும்பினோம் அப்படின்னு சொன்னால் இடதுகை பக்கமாக இந்த வாகன விற்பனை தளம் இருக்குது. வீதி ஓரமாகவே இருக்குது. நீங்கள் போனீங்கள் அப்படின்னு சொன்னால் வீதி ஓரமாக இந்த ஆட்டோ காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். நீங்கள் விலை விவரங்களை பேசி இந்த ஆட்டோவை வாங்க விரும்பினால் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். அதே போல் உங்களுடைய வாகனங்களையும் நீங்கள் விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய வாகனம் எதுவானாலும், motor cycle, auto, car, Hiace van அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாகனம் எதுவானாலும் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். உங்களுடைய தொலைபேசி இலக்கத்துடைய விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட வாகனங்களை விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்துக்கு நார்மல் கால் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய வாகனங்களையும் விற்பனைக்காக வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாரா தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வரைக்குமே இந்த unka Nanban யூடியூப் சேனலை SUBSCRIBE பண்ணா பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா அவருக்கு SUBSCRIBE பண்ணி உங்களுடைய ஆதரவை இந்த தளத்துக்கு தாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. இதே போல் மீண்டும் ஒரு பயனுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.